நாகராஜ்ண்ணே.
ஊர்?
ஊர் வடுவட்டிண்ணே.
வடுவட்டியாண்ணே?
ஆ ஆமாண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. நீங்கள் இந்த மாடு வந்து என்ன மாடுண்ணே வச்சுருக்கீங்க?
இது இந்த சும்மா இந்த கடமாட்டு மாடு தான் வச்சுருக்கோம்ண்ணே.
கிடமாட்டு மாடு தானே?
ஆ, கடமாட்டு மாடு.
ஆ, நீங்கள் கிடமாட்டு மாடுன்னு எப்படிண்ணே சொல்கிறீங்க வந்து?
என்னென்ன இந்த இது சிந்து மாடு இது இல்லாமல் இந்த கடமாட்டு களை அந்த அமத்து மாட்டுகளை வாங்கி போட்டு அதிலே மாடு கடமாடு ஆக்கணும்.
ஆ ஆ. சரி சரிண்ணே. இப்போ நீங்கள் எவ்வளோ நாள் இந்த மாடு வச்சுருக்கீங்க?
இது 4 தலைமுறையாக நிற்கிதுங்க.
4 தலைமுறை இருக்கா?
ஆ, 4 தலைமுறையாக நிற்கிதுங்க.
ஆ ஆ. எத்தனை மாடுண்ணே வச்சுருக்கீங்க?
இப்போ நம்மகிட்ட இருக்கிறதுனே இருந்துச்சு அண்ணன் தம்பியை பகிர்ந்து நான் மட்டும் ஒரு 150 மாடு வச்சுருக்கேண்ணே.
ஆ. சரிண்ணே சரிண்ணே. அப்போ உங்கள் அண்ணன் தம்பி எல்லோரும் வச்சுருக்காங்களா மாடு?
அவங்க அவர் 2 பேர் வச்சுருக்கலண்ணே.
ஆ ஆ.
இன்னொருத்தர் அண்ணன் மூத்தவர் வச்சுருக்காருண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. வச்சுருக்காரு.
ஆ, வச்சுருக்காரு.
ஆ ஆ.
இது என் இருப்பில் 150 மாடு இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ ஆ, இது புள்ளஞ்சி வந்த வளர்ப்பு தானே.
பூராமே நீங்கள் சொந்த உழைப்பு தான் இப்போ வந்து? அப்பா வந்து எத்தனை மாடுண்ணே உங்களுக்கு கொடுத்தாரு அப்போ?
அவர் விட இல்லை மொதல் ஒரு 50 பவுந்து ஒரு 56 மாடு விட்டாருண்ணே.
சரிண்ணே சரிண்ணே.
இப்போ நான் தனியாக வேறு 30 மாடு வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே. கண்டு ரெண்டு போட்டு 150 மாடு இருக்கு.
ஆ. சரிண்ணே சரி சரி.
150 மாடு இருக்கு.
ஆ. இப்போ அப்பா கொடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு உங்கள்கிட்ட வந்து?
அவர் கொடுத்து இப்போ 4 வருஷம் ஆச்சுண்ணே.
4 வருஷம் ஆச்சு.
4 வருஷம் ஆச்சுண்ணே.
ஆ.
ஒன்றா தான் இருந்தோம், இப்போ தான் ஒதுக்கிட்டோம்.
ஆ. சரிண்ணே சரிண்ணே சரி. இப்போ வந்து நீங்கள் 150 மாடு வச்சுருக்கீங்கல்ல, இதுக்கு எத்தனை காளை போட்டிருக்கீங்க?
ஆமாண்ணே. இது காலை 5 காலை கிடக்குண்ணே. ஆ, 5 காலை கிடக்குண்ணே.
5 காளை கிடக்கு. ஆ. 5 காளையுமே நீங்கள் வாங்கின மாடு காளையா இல்லை உங்கள் மாட்டுக்கு?
அது மாட்டு கண்டுக்க தானே. மொதல் தான் வாங்கினோம்.
ஆ
ஒரு 10 15 வருஷத்துக்கு முன்னே வாங்கியிருந்தோம்ண்ணே.
ஆ ஆ
அதுக்கு பிறந்த காலையில் அது மாதிரி பிறக்கும், அதே ஒன்று படிக்கிட்டோம்.
ஆ.
அது இருக்குண்ணே.
இப்போ வந்து இந்த நாட்டு மாட்டுக்கு வந்து காங்கேயம் காளை இந்த மாதிரி போடுறாங்கல்ல?
அது நம்மளுக்கு போடலாம்ண்ணே.
ஆ
அது நம்மளுக்கு இந்த ஆடி ஆவணியில் மேய்ச்சல் இல்லாட்ட விழுந்துச்சுன்னா நம்மளால் காப்பாற்ற முடியாதுண்ணே.
ஆ. ஓ.
இந்த மாடு தண்ணியில் விழுந்தாலும் சேற்றுல விழுந்தாலும் ரெண்டாவது தேத்திக்கலாம்ண்ணே.
ஆ ஆ.
இங்கிட்டு கொஞ்சம் நாள்.
சரி. மாடு மிரட்டி விடுதானே.
ஆமாண்ணே. இது வந்து ஆள் பொம்பளை ஆள் உள்ள புழக்க விட மாட்டோம்ண்ணே.
ஆ ஆ
அதனால அம்மா மாடுக்கு வேறு ஆள் முன்ன முளைய முடியாது.
ஆ ஆ. இப்போ இந்த மாட்டில் பால்லாம் பீச்சுவீங்களா இப்போ வந்து?
இப்போ ஒரு 10 வருஷமாக பீச்சலண்ணே. இந்த ஜல்லிக்கட்டு வந்ததுலேருந்து பீச்சலண்ணே.
பீச்சலை.
ஆ, பீச்சலைங்கண்ணே.
ஆ ஆ.
அதுக்கு முன்னே பீச்சினோம் பால். அப்போல்லாம் சாணி ரொம்ப காசுக்கு விற்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் பாலை ஊற்றி தான் குடும்பத்தை பார்த்தோம்.
சரிண்ணே சரிண்ணே.
இப்போ சாணி காசு வரவு பாலை கண்டுக்கலண்ணே.
ஆ. கண்டுக்கறல.
கண்டுகளை விற்றுருவோம்.
ஆ
மேசை கம்மியாக இருக்கும், மாடு கொள்ள நாளைக்கு பீச்சிட்டு இருந்த மாடு கிறங்கிரும்ட்டு அதனால் மாட்டை கண்டுகளை விற்றுருவோம்ண்ணே.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
மாடை மட்டும் வச்சுக்கணும்ண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ வந்து எத்தனை மாதத்துல கன்று விற்பீங்க வந்து?
அது இப்போ நல்லா மாடு வளர்க்குற மாடு கன்றுனா 4 மாதத்துல விற்றுருவோம்ண்ணே. 4 மாதம் 5 மாதத்துல.
ஆ ஆ
இந்த பால் இல்லாத மாட்டு கன்றுக்கெல்லாம் 8 மாதம் ஆகும், 9 மாதம் ஆகும்ண்ணே.
ஆ.
எப்படியும் இறை திண்டு கண்டு வளர்க்குறாப்புல இருந்தால் 8 மாதம் ஆகும்ண்ணே.
8 மாதம் கன்று தான். 8 மாதம் கன்று என்ன ரேட்டுக்குண்ணே கொடுப்பீங்க வந்து?
ஆ, 8 மாதத்துக்கு இப்போ பிரியறதுக்கு கன்று இருக்குண்ணே. கண்டுக்கு தக்கன 7 ரூபாண்டும் போகும், 10 ரூபாண்டும் போகும்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி 3 மாதம் கண்டா கூட 10,000 ரூபாய்க்கு விற்கலாம். நல்லா குறியான மாடு கண்டா அப்படி விற்று போடுவோம்ண்ணே.
ஆ ஆ ஆ.
அதில் விற்கலாம்.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ வந்து ஒரு சம்சாரி வந்து நம்மகிட்ட வந்து வாங்க வராங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுப்பீங்களா இல்லை வியாபாரிக்கு அதிகமாக கொடுப்பீங்களா?
சரிங்கண்ணே. இது சமைச்சாரிக்கு தான் கொஞ்சம் அதிகமாக கொடுப்போம்ண்ணே.
ஆ
வியாபாரிக்கு மொத்தம் அவங்க வந்து வியாபாரி வந்து பேத்த கண்டு சுழி கண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஏற்றுவாங்கண்ணே.
ஆ
அதனால 1000 1000 குறைக்க மாட்டான், ஏற்றி விட்ருவான்.
ஆ ஆ
இவங்க சமைச்சாரி வந்து நல்ல கண்டை பிடிச்சிக்கிடுவாங்க.
ஆ.
அதனால 1000 தான் சேர்த்து கேட்போம்ண்ணே. ஆ ஆமாண்ணே.
கேட்பேன் கேட்பேங்க. அதில் தான் உங்களுக்கு காசு நிற்கும்.
அதனால தான் காசு நிற்கும்ண்ணே.
சரிண்ணே சரிண்ணே.
அவங்க சுழி கிளி பார்ப்பாங்கண்ணே.
ஆ
இது வியாபாரம் இருந்தால் சொல்லி பார்க்க மாட்டாங்க, சொல்லி பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க. ஆ.
அதனால் ஏற்றி விட்ருவோம்.
வியாபாரினா எந்த ஊர், எங்கேருந்து வந்து வாங்குறாங்க?
நம்மளுக்கு மதுரை முத்துதான் வருவாப்புல கறி கடைக்கு.
ஆ ஆ
அவர் தான் வந்து எனக்கு தெரியும், சின்ன பிள்ளைலேருந்து ஏற்றிக்கிட்டு இருக்காப்புல.
ஆ. காசுலாம் எப்படி கண் மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்களா?
காசுலாம் கண் மாதிரி கட்டிடுவாருண்ணே.
ஆ ஆ ஆ.
அவர் மாதிரி இவனுக்குள்ள யாரும் கட்ட முடியாது, அதெல்லாம் கட்டிடுவார்.
அவரும் மொத்தமாக வந்து வாங்கிட்டு போய்.
கட்டி மொத்தமாக 30 கண்டா இருந்தாலும் மொத்தமாக கட்டி அப்படியே ரூபா காடி விட்டு கிளம்புறதுக்குள்ளே ரூபாயை கட்டிட்டு போயிடுவார்.
ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் கட்டி போயிடுவார். சில பேர் ஏமாற்றுவாங்க, இவர் அப்படி ஏற்ற
கண்டு இருக்குன்னு சொன்னால் போதும் இருக்கு.
இப்போ ஃபோன் அடித்தாலே போதும்ண்ணே, வந்துடுவாருண்ணே, வந்து ஏற்றி போயிடுவார்.
ஆ. சரி. இப்போ வந்து அந்த வியாபாரி வந்து நல்ல கண்டுன்னு கேட்டாங்கன்னா கொடுத்துருவதா?
அந்த அது நம்மளுக்கு பிரியப்பட்ட கண்டை தானே கொடுப்போம்.
ஆ.
அப்படி நல்ல மாட்டு கண்டை ஒதுக்கிடுவோம்.
ஒதுக்கிடுவீங்க.
ஆமாம், இந்த பேத்த பெருசாலையும் இந்த சுழி கண்டு இதையெல்லாம் ஏற்றி விட்ருவோம்.
ஆ ஆ
நம்மளுக்கு காசு அவசரமாக இப்படி தேவைப்படுதுன்னு சொன்னால் நல்ல கண்டையும் கூட ஏற்றி விட்ருவோம்.
ஆ ஆ ஆ.
நம்மளுக்கு காசு டக்குன்னு ஏற்றி விட்ருவோம்ண்ணே. ஆமாண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ வந்துண்ணே இந்த மாடு நாட்டு மாடு வச்சுருக்கீங்கல்ல, நாட்டு மாட்டில் வந்து இது வந்து எப்படிண்ணே கண்டுபிடிக்கிறது?
ஆமாண்ணே,
இப்போ தெரியாத ஆள் கேட்குறாங்கன்னா?
அவங்களுக்கு தெரியும்ண்ணே. மாடு நல்லா கிட மாடு வந்தால் அது நல்லா மண்டை இன்னும் நல்லா கொம்போடு தெரியுங்க.
ஆ
மற்ற மாட்டுகளுக்கு சிந்து மாட்டுகளுக்கெல்லாம் இப்படி கொம்பு நேரம் வராது.
ஆ
இந்த சுத்த கிளைத்து மாட்டுக்கு தான் நல்லா கொம்பு வரும்.
ஆ ஆ.
இதை காட்டி அமத்து மாடு போட்டிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம கையை மட்டும்லாம் கொம்பு இருக்குது.
அமத்து மாடுன்னா அது எப்படிண்ணே வந்து?
அது வந்து ஆளே கட்ட முடியாது, கை மேலே கட்ட முடியாது.
ஆ
இது வந்து அம்மா கட்டிடுவாங்க கயிறு போட்டு, அது கயிறு கட்ட முடியாது.
ஆ. கட்டவே முடியாது. ஆ ஆ
ஆமாண்ணே, இப்படி நின்றும் பார்க்க முடியாது அடுத்த ஆளுங்க. அது கொம்பு பார்த்தாலே நம்ம பயப்படணும், பெரும் பெரும் கொம்பாக இருக்குங்க.
ஆ ஆ
அதில் இருந்து காலை எடுத்த மாடுகளில் நம்ம இந்த மாட்டுகள் நாட்டு மாட்டுகளை ஒரு பாதி மாடு கிட மாடு ஆக்கியிருக்கோம்னு ஆக்கிருவோம்னு.
ஆ. ஆகிருக்கீங்க. ஆ
அதில் காளையை வாங்கிட்டு வந்து போட்டு அதுக்கு பிறக்கிற கண்டு அது மாதிரி கொஞ்சம் மாறி தாய் வாயெல்லாம் அந்த காளை வாயெல்லாம் மாறி மாறி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும்னு.
ஆ ஆ. பரவாயில்லாம இருக்கு.
ஆமாண்ணே, அதை தான் நம்ம கிட மாடும்போம்.
ஆ ஆ. இப்போ அந்த அமத்து மாடுன்னு சொல்கிறாங்கல்ல, அது எதனால் அந்த அமத்து மாடுன்னு பேர் வந்துச்சு?
ஆமாண்ணே,
எல்லாமே நாட்டு மாடு தானே இல்லையா?
நாட்டு மாடு தானே.
ஆ.
இதை நாங்கள் வந்து கெட்டி பழகிறோம்னே. அவங்க கெட்ட மாட்டாங்கண்ணே.
சரிண்ணே சரிண்ணே.
மொதல் ஆள் விட்டு அமர்த்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ செம்பரியாட்டு வலையை போட்டு அப்படி அமர்த்திடுவாங்க. அதனால பிடியாத மாடுனால அமர்த்து மாடுங்கிறது.
ஆ.
இது நாங்கள் கெட்டு மாடு.
இது எப்படிண்ணே இந்த மாடு 150 மாடு ஒரு ஆள் கட்டிடுவீங்களா?
இது ஒரு ஆளே கட்டிடுவோம்ண்ணே.
ஆ ஆ ஆ
அப்பா வருவார் ஊருக்கிட்ட போனால், அசலூர் போனால் வர மாட்டோம்ண்ணே. இப்போ 4 பேர் 5 பேர் சேர்ந்து மேய்ச்சோம்டா கயிறு கயிறு அடிக்கிறதுக்கு கெட்டுறதுக்கு கெட்டுவாங்கண்ணே.
ஆ ஆ
லாக்கா போயிட்டோம்னா எப்படி ஒரு ஆள் வரணும்ண்ணே.
ஆ.
அப்பா வச்சு யாராச்சும் வந்துடுவாங்கண்ணே.
வந்துடுவாங்க.
அக்கா மேய்ங்க இருக்காங்க, யாராச்சும் ஒரு ஆள் வந்துடுவாங்க.
ஆ. வந்துடுவாங்க.
மேய்க்கிறாச்சும் மேய்ச்சிடலாம்ண்ணே, கெட்டுறதுக்கு சிரமம்ண்ணே.
ஆ ஆ. அதெல்லாம் கட்ட முடியாதுல்ல.
ஆமாண்ணே, அதை பிடிச்சி கட்டணும்ண்ணே.
ஆ. இப்போ ஒரு ஒரு மாட்டையும் கூப்பிட்டா வந்துருமா?
அதெல்லாம் வந்துடும்ண்ணே.
ஆ ஆ
எங்கிட்ட எங்கிட்டு மேய்ஞ்சாலும் சரி, அப்படி மேய்ஞ்சிட்டு இந்த கயிறை பார்த்தோன்னே அதுக்கு தெரியும்.
ஆ ஆ.
சாயங்காலம் 5:30 ஆயிடுச்சா வந்து கீழே நின்றும்ண்ணே.
நின்று.
ஆமாம், அதுக்கு இடையிட்டு வந்து அமர்த்தணும்னா நிற்காதுண்ணே.
ஆ. நிற்காது.
ஆ
இப்போ எத்தனை மணிக்கு அவுத்து விடுவீங்க வந்து?
அவுக்கிறது 10 மணி வரைக்கும் நிற்கும்ண்ணே.
ஆ.
10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கத்த ஆரம்பிச்சிடும்.
கத்த ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், அதையும் தாண்டிச்சுன்னா விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிடும்.
ஆ. அத்துட்டு போயிடும்.
அத்துட்டு ஓடிடும்.
ஆ ஆ
ஆமாம், அவுக்க கூடாதுங்க. அந்த டயத்துக்குள்ளே அவுத்துட்டோம்னா ஒன்றும் இல்லை. அதே மாதிரி 9 மணி 8 மணிக்கு அவுத்தா ஆளை தேவையில்லாமல் அவுக்கலாம்ண்ணே.
ஆ ஆ
நம்ம வாட்டு அவுக்கலாம். ஆமாம், 10 நேரத்தம் போகும்.
ஆ.
10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு ஆள் நின்றாத்தான் அவுக்க முடியும்னு இல்லை, அவுக்க முடியாது.
இல்லாட்டா கிளம்பி இந்த மாடு அவுக்கறதுக்குலாம் கிளம்பி போய்.
இல்லைன்னா அவுக்க அவுக்க ஓடி போயிருங்க.
ஆ
ஒரு மாடு அவுத்தோம்னா அந்த மாடு ஓடும், அந்த மாட்டை பார்த்து இந்த மாடு இழுக்கும்.
ஆ ஆ ஆ.
நம்ம கிட்ட போனோம்னா நம்ம ஆளை பாயும். இது பெரிய சிரமம் இருக்குங்க.
ரெகுலராக அவுக்குற டைம் இருக்குது.
அந்த டயம் இருக்குண்ணே.
ஆ.
அதேமாதிரி சாயங்காலம் வெள்ளத்தில் வந்து அமுத்தினோம்னா வராதுங்க.
ஆ.
அந்த கரெக்டாக 5:30க்கு மேலே தான் வரும்.
வரும்.
ஆமாம்,
5:30க்கு மேலே வந்தால் இடைஞ்செல்லாம் நம்ம கட்டிட்டு போ.
5:30 மணி 6 மணி ஆயிடுச்சுன்னா அந்த கயிறை விட்டு எங்கிட்டும் போகாதுங்க.
ஆ.
4 மணி 3 மணிக்கு அமுத்தணும்னா நிற்காதுங்க.
ஆ.
பிடிங்க அங்கிட்டு மேயத்தை ஓடுங்க.
ஆ.
அதனால் நிற்காதுண்ணே.
ஏன் அப்போ நீங்களும் அந்த அமத்து மாடு மாதிரி பண்ணிட தானே?
நம்மளுக்கு அவங்க வந்து ஆள் கீழு போட்டு மேய்ப்பாங்கண்ணே.
ஆ.
நம்மளுக்கு இந்த சின்ன பிள்ளைய இருக்கிறதுனால விட்டுட்டு போக முடியாது.
ஆ.
ஊருக்கிட்ட போட்டால் நம்ம விவசாய டையம், அதனால் கெட்டி பழகிடுவோமே.
ஆ. ஆ.
கெட்டிக்கிட்டோம்னா ஒன்றும் தொல்லை இல்லை.
ஆ.
அதான் அமத்து மாட்டுக்கு எங்கே ஆள் எங்கிட்டும் போகவே முடியாது.
ஆ.
டீ குடிக்க போனாலும் 2 பேரும் வந்து வச்சுட்டு தான் போகணும்.
ஏன் தள்ளிருமா?
ஏன் ஓடி போயிடும்ண்ணே, எங்கிட்டாச்சும் போய் எல்லாமே அழிச்சு போயிடும்.
ஆ. ஏன் வலை அடிச்சிருப்பாங்கல்ல?
வலையெல்லாம் தாண்டிடும்ண்ணே.
ஆ.
அது ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி கிடக்கு.
ஆ.
ஒரு இந்த இப்படி உங்களை மாதிரி ஆள் கண்டு கண்டுக்கு வந்தாங்கண்டா, வேத்தாள் வந்தாங்கண்டா தாண்டிட்டு ஓடிடுறேன்.
ஆ. ஆ.
நம்மளும் பயந்துக்கிட்டே இருக்கணும் ஓடிடுமோண்டு.
ஆ. ஆ.
இது பயப்படவே தேவையில்லை.
தேவையில்லை. ஆ.
அத்தாலும் புள்ள மாடு அக்காதுங்க.
ஆ.
1 2 அக்கு அத்தாலும் போகாது, நின்றுக்கு.
ஆ. ஆ.
அந்த கலாவணி மாடு இந்த வெள்ளாமை போகிற மாட்டை நல்லா கட்டி போடுவோம்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ. ஆ.
அதனால மற்ற மாடை அத்தாலும் உள்ளே கடந்துக்கணும்.
இப்போ சாயந்தரம் கட்டுறீங்கல்ல, நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க வந்து?
அவங்கண்ணே சாயங்காலம்ண்ணே
இல்லை மறுநாள் நைட்டுக்கு காவலுக்கு இதெல்லாம்.
நாங்கள் கெட்டிட்டு போயிட்டோம்னா காலையில் 9 மணி 8 மணிக்கு தான் வருவோம்ண்ணே.
ஆ.
நைட்டுக்கு ஆள் தேவையில்லை நம்ம மாட்டுக்கு.
ஆ.
நான் 5 வயசுலேருந்து மாடு மேய்க்கிறேன்.
ஆ.
இது வரைக்கும் நைட்டுக்கிட்ட மாடு படுக்க மாட்டேன்.
5 வயசுலேருந்து மாடு மேய்க்கிறீங்க?
5 வயசுலேருந்து மாடு மேய்க்கிறேன்னு.
ஆ.
பள்ளிக்கூடம் எத்தனை பேரும் வந்து எழுது பள்ளிக்கூடத்தில் விட்டாங்க.
ஆ.
பள்ளிக்கூடமே இருக்க மாட்டேன்னு ஓடி வந்துவிட்டேன்.
ஆ.
ஓடி வந்து 5 வயசுலேருந்து மாடு மேய்க்கிறேன்.
மாடு மேய்ச்சிக்கிறீங்க. இன்னும் மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே. இன்னும் 37 வயசு ஆயிடுச்சு.
ஆ.
இன்னும் மாடு தான் மேய்க்கிறேன்.
சரிண்ணே சரிண்ணே.
ஐயோ, வேறு எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை.
ஆ.
நம்மளுக்கு வந்து மாடு தான், மாடு தான்.
மாடு தான். வேறு எங்கேயும் திருவிழா வச்சாலும் வச்சு.
இந்த திருவிழாவும் நினைக்க மாட்டேன்.
ஆ.
நம்மளுக்கு மாடை பார்க்கறது கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
ஆ.
ஆமாம், மாடை நம்மளுக்கு மாடை என்ன பாடுன்னு பார்த்துடணும்.
மாடை பார்த்து வந்துடணும். ஆ.
2 நாளைக்கு 3 நாளைக்கு முடியாமல் படுத்தாலும் மாட்டு மேலே தான் நினைவாக இருப்பேன்.
ஆ. ஆ.
ஆமாம், அன்னைக்கு வந்து அண்ணன் இருந்தார், தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் பார்ப்பான்.
அந்த யார் பார்க்குறது அன்னைக்கு வந்து? ஆ. ஆ. ஆ.
அது பார்க்குறக்கு ஆள் இருக்குது.
சரி சரி.
இருந்தாலும் ஒரு மனசா விட முடியாது.
ஆ.
யார் வெள்ளாமையில விட்டுருவாங்களா என்னன்னு பயந்துக்கிட்டு மாட்டு மேலே தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆ. இப்போ வந்து யார் வெள்ளாமலாச்சும் மேயுதுன்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் எதுவும் சொல்லுவாங்களா உங்களை வந்து?
ஆமாண்ணே, வந்து மண்டையா பேசுகிறவங்களும் இருக்காங்கண்ணே.
ஆ.
அதுக்கு தக்கன பேசி தான் சமாளிக்கணும்ண்ணே.
ஆ.
அப்புறம் ஆட்டு செம்பரி ஆட்டுக்காரங்க தான் ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசமா?
ஊருக்காரங்களாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
செம்பரி ஆட்டுக்காரங்க வந்து விரட்டுவாங்க, நொக்கா தாண்டு வைவாங்க.
ஆ.
அஞ்சாலும் சாட்சி தான் போகணும்.
ஆ. இப்போ வந்து நீ வந்து 5 வயசுலேருந்து மேய்ச்சிருக்கேண்ணே. இப்போ வயசு 37 வயசு ஆச்சு.
ஆ ஆமாண்ணே.
நீங்கள் அந்த 5 வயசில் மேய்ச்சதுக்கு இப்போ மேய்க்கிறதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
37 வயசு. அப்போ இருந்து இப்படிலாம் கருவு காடுகள் இல்லைண்ணே.
ஆ.
ஆமாம், நல்லா மேய்ச்ச கண்ட கண்ட இடத்துல நம்ம ஊர்லேயே நல்லா மேயும்ண்ணே.
ஆ.
இப்போ ஒரு 7-8 வருஷமாக தானே வெளியூரே கிளப்புறோம்.
ஆ.
இல்லைன்னு வெளியூரே கிளப்ப மாட்டோம்ண்ணே.
ஆ.
சோளத்தட்டையை போட்டிருப்பாங்க.
ஆ.
சோளத்தட்டையிலே மேய சித்திரை ஆயிரும்.
ஆ.
அப்புறம் சித்திரையில் மழை பெஞ்சா ஆடி ஆவணியில் நல்லா மேய்ச்சல் விழுந்துரும்.
ஆ.
அப்படி இருந்தாலும் ஒரு மாதம் கூலத்தை போட்டு கூட காப்பாற்றிடும்ண்ணே.
ஆ.
இப்போ அந்த கருவை செடி வரும் மேய்ச்சல் இல்லை.
ஆ.
அதனால தான் வெளியூர் போகிறாப்புல இருக்குண்ணே.
ஆ.
அப்போ அந்த டயத்துக்கு அப்போ உள்ள நோயினா எப்படி இருந்துச்சு?
நோய்ங்கிறதே இருக்காதுண்ணே மாட்டுகளுக்கு.
அப்போ நீங்கள் 5 வயசு.
அப்போ முதல்ல நோய்ங்கிறதே இல்லை.
ஆ.
இப்போ அது சொல்ல முடியாதுண்ணே.
ஆ.
வருஷத்துக்கு 4 மாடு 5 மாடு சாகத்தான் செய்யுது.
ஆ.
எப்படியாச்சும் நோய் இருக்கும் இருக்க.
ஆ.
முதல் சின்ன பிள்ளைலாம் மாடு கிடமாடு மாடு செத்ததே இல்லைண்ணே.
ஆ.
நோய்ங்கிற வராதுண்ணே.
ஆ.
இப்போ என்னென்ன நோயே வருதுண்ணே.
ஆ.
திரும்பி என்ன செய்யுது, கிறுக்கு பிடிச்ச மாதிரி மாட்டுக்கு மாட்டுக்கு பாஞ்சு சாகுது, மேய்ச்சல் மேயாமைய அப்படி ஒரு நோய் வருது.
ஆ. ஆ. கிறுக்கு நோய் மாதிரி.
அப்புறம் கிறுக்கு மாதிரி மாட்டுகளை பாய ஆளை பாய அப்படி இருந்து ஒரு 3 நாளைக்கு மேலே மேய்ச்ச மேயாமல் கிடந்து கிறங்கி கிறுக்கு கீழே விழுந்து அப்படின்னு சாகுற மாடு இருக்குது.
ஆ. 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 ம். ஆ.
அப்புறம் அந்த மேயாமே நின்று 4 நாளைக்கு 5 நாளைக்கு கிடந்து அப்படி சாகுற மாடு இருக்குது.
ஆ. அது மருந்து எதுவும் இல்லையா அதுக்கு வந்து?
இருக்குண்ணே.
ஆ.
வாங்கி போடுற மாடு பிழைக்கிற மாடு பிழைக்குது, போகிற மாடு போயிடுது.
ஆ. ஆ.
ஆ
அப்போ நீ அதை என்ன செய்வீங்க இந்த மாதிரி?
போகிற மாடை தூக்கி அடக்கம் பண்ணிடுவோம்ண்ணே.
ஆ.
அது முடியாட்ட இல்லை இந்த குறைஞ்ச ரேட்டுக்கு மாற்றி விட்டுருவோம்.
ஆ. ஆ.
எப்படியாச்சும் பார்த்து முடிச்சுருவோம்.
ஆ. அப்போ எல்லாமே சிரமந்தேன்.
எல்லாம் சிரமம் தானே.
ஆ.
சிரமம் இது ஒரு ஈரிசுக்கு தானே வச்சுருக்கோம், அழிக்கக்கூடாதுன்ட்டு.
ஆ. ஆ.
ஆமாண்ணே.
அப்பா தலைமையில் இருந்தது.
இது ஐயாவோட காலத்துலேருந்து இருந்தது.
ஆ.
இது அழிக்கக்கூடாதுன்னு ஒரு லட்சியத்தில் இருக்குது.
ஆ.
இன்னும் என்ன சிரமம் வந்தாலும் பரவாயில்ல, அம்மா என் மண்டபுரத்துக்கு மாடு போகாது, மாடு இருக்குது.
ஆ. ஆ. சரிண்ணே சரிண்ணே.
ஆமாம். என் பிள்ளைய என்னமோ அழிச்சாத்தான்.
ஆ.
என் உயிர் இருக்குதுட்டு அழிக்க மாட்டேன், வச்சுருக்கேன்.
ஆ. சரிண்ணே சரிண்ணே.
என்ன சிரமம் வந்தாலும் சரி.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ஆமாண்ணே.
ஆ. இதனால் அழியக்கூற பொருள் வந்து விடக்கூடாதுல்ல வந்து.
ஆமாண்ணே. என் ஆயுசுக்குள்ளே அழிக்க மாட்டேன்னே.
ஆ.
என்ன சிரமம் வந்தாலும் என் ஆயுசுக்குள்ளே அழிக்க மனசு வராது.
ஆ. இதை இட்டு சரி இந்த மாடு வேணாம், இப்படி வேறு பக்கம் எங்கேயாச்சும் போவோம் அப்படின்னு நினச்சி.
எதுவுமே இது வரைக்கும் நினச்சது இல்லைண்ணே.
ஆ.
இன்னும் மண்டபுரத்துட்டையும் நினச்சி போகிறதில்ல.
இல்லை கஷ்டமாக இருக்குது அப்படி.
என்ன கஷ்டம் வந்தாலும் இன்னும் யாருக்கும் ஒரு ரூபாய்க்கு கூட வேலைக்கு போனதில்லை.
ஆ.
நம்ம பிறந்தது வந்து மாடு தான்.
மாடுதான்.
எங்கள் அப்பாவும் அப்படித்தான்.
ஆ.
யாருக்கும் உள்ளூர்காரங்களுக்கு யாருக்குமே வேலைக்கு போனதில்லை, மாடு தான்.
ஆ. மாடுதான்.
அவர் பின்னாடி நான் மாடு மேய்க்கிறேன்.
ஆ.
ஆமாம்.
சரிண்ணே.
2 பேர் தம்பியில் 2 பேரை இது படி போட்டிருக்கேன் காலேஜு.
ஆ. உங்கள் மகங்க.
ஒருத்தன் நல்லா படி போட்டு ஐடிலாம் முடிச்சிருக்கேன் ஒருத்தன், நல்லா படி போட்டேன்.
ஆ. சரி சரி சரி. ஆ.
அதேமாரி இந்த மாடை வச்சு தான் படி போட்டேன்.
ஆ.
2 பிள்ளையை கரை ஏற்றிருக்கேன். என் வயசுக்கு நல்லா கரை ஏற்றிருக்கேன்.
சரி. ஆ. சரிண்ணே சரிண்ணே.
ஆமாண்ணே. யார்ட்டையும் 1000 கூடு 2000 கூடுன்னு கேட்க தேவையில்லைண்ணே.
ஆ.
நம்மளுக்கு தேவை மாடு காப்பாற்றிடணும்.
மாடை வச்சு தான் 2 பிள்ளைய கரை ஏற்றுருக்கீங்க, படிக்க வச்சுருக்கீங்க.
2 பையங்களை படிக்க விட்டுருக்கேன்.
ஆ.
2 பொம்பளை பிள்ளை கரை ஏற்றிருக்கேன்.
ஆ.
4 வீடு கட்டியிருக்கோம்.
ஆ.
மன்றமத்தில் இடம் வாங்கி வீடு கட்டினோம்.
ஆ. சரி சரி.
இப்போ வடு வீட்டில் பழைய பூரியை விட்டால் அங்கே 4 வீடு கல் வீடு கட்டியிருக்கோம்.
ஆ. சரிண்ணே சரிண்ணே.
அதெல்லாம் எந்த கவலை இல்லைண்ணே.
ஆ.
பசின்னு வைக்காது.
சரிண்ணே சரிண்ணே.
யார்ட்டையும் ஒரு 5000 கொடு 10,000 கொடுன்னு கேட்க வைக்காது.
ஆ.
யார்ட்டையும் கை மாற்ற வட்டியோ எந்த தொல்லையும் வைக்காது.
ஆ. ஆ.
நம்மளை கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்கேன் நம்ம குடும்பத்தை.
ஆ. இப்போ திடீர்னு நம்மகிட்டே காசு இல்லட்டா ஒரு ஆட்டை கைமாத்த வாங்கி கண்டை வச்சு கொடுத்து போடலாம்.
அது அது துணிஞ்சு வாங்கலாம்.
ஆ.
நம்மளுக்கு யாரும் துணிஞ்சு தருவாங்க.
ஆ.
எப்படியும் 2 மாட்டை வித்தாச்சும் தருவாண்டு.
ஆ.
உங்களை மாதிரி ஆள்கிட்ட முக்கியமான சொந்தக்காரங்கிட்ட வாங்கினாலும் நான் இன்னைக்கு கிழமை தரேன்னா இன்னைக்கு கிழமை கொடுக்கலாம்.
ஆ. ஆ.
டக்குன்னு கையில் இருக்கும் இருக்குண்ணே.
நம்மகிட்ட எல்லாம் இருக்குது. ஆ.
ஆமாண்ணே. கிழட்டு மாடு கண்டு மாடுகளை விற்று கட்டி போடுவோம்ண்ணே.
ஆ. நீங்கள் வந்து இப்போ கிழட்டு மாடுனா கழிப்பீங்களா வந்து?
ஆமாண்ணே.
ஆ.
6 ஈத்து 7 ஈத்துக்கு வச்சுருப்போம்ண்ணே.
ஆ.
அப்புறம் இப்போ முதல்லாம் 10 ஈத்து 12 ஈத்து ஈனுங்க.
ஆ.
இப்போ 4 ஈத்து 5 ஈத்து தான் வளர்க்குது கண்டு.
ஒரு மாடு.
ஆமாம்.
ஆ.
5 ஈத்துக்கு மேலே எந்த மாடும் கண்டு வளர்க்குதில்ல.
வளர்க்குறதில்ல.
ஆமாண்ணே.
ஆ.
எங்கள் நான் இப்போ 20 வயசுக்குள்ளெல்லாம் ஒரு மாதிரிலாம் 12 ஈத்து 13 ஈத்து இருந்துச்சு.
ஆ.
கண்டு மண் மாடு போடுறதுலையும் கண்டை நல்லா வளர்க்கு.
ஆ.
பாலும் பீச்சுவோம்.
ஆ.
இப்போ பால் பீச்சாமலே கண்டு அந்த மாதிரி வளர்க்குதுல.
ஆஹா.
ஆமாண்ணே.
ஆ.
இந்த கருவு செடி வந்துச்சு பாருங்க, அதுலேருந்து மாட்டுகளுக்கு தெம்பு ஏற தட்டுப்பாடாயிடுச்சு.
ஆமாம். ஏற தட்டுப்பாடு ஆயிடுச்சு. ஆ.
மொதல் 20 லிட்டர் பால் ஊற்றுவோம் ஒரு நாளைக்கு.
ஆ.
நைட்டு 12 மணிக்கு எந்திரிச்சு 3 மணி வரையும் பீச்சு ஊற்றுவோம்.
ஆ. அது சரி.
ஆமாம்.
ஆ.
10 வருஷம் விலையில பஞ்சம்.
ஆ.
பால் காய்ச்ச வச்சு தான் சாப்பிட்டோம்.
ஆ.
அப்போ இல்லை கேரளாக்காரங்க வரமாட்டாங்க.
ஆ.
சாணியை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் விற்போம்.
ஆ.
இப்போ நம்ம 3 நாளைக்கு ஒருக்கா சாணி விற்றுருதுன்னு ஏன் காலி போயிடுது.
காலியாக போயிடுது. எவ்வளோ ஒரு சாக்கு வாங்குறாங்க?
ஒரு சாக்கு 100 ரூபான்னு வாங்குறாங்கண்ணே.
சரி சரி.
ஆமாண்ணே.
ஆ. இது
அதனால் இப்போ கண்டை காட்டியும் மாட்டில் வருமானம் வந்து சாணி தானே.
சாணி தான்.
சாணி தான்.
ஆ. இப்போ எப்படி பூரா அள்ளுறது யார் வருவா?
வீட்டில் வந்துடுவாங்கண்ணே.
ஆ.
வீட்டில் வந்து 4 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா வந்து கூட்டி அள்ளி போட்டுருவோம்ண்ணே.
ஆ. நீங்கள் மாட்டுக்கு போயிட்டா ஒரு ஆள் அள்ளி போட்டுருவாங்களா வந்து?
அவங்க அள்ளி போட்டுருவாங்கண்ணே.
ஆ.
அள்ளி 11 இருந்து 4 நாள் சாணியே ஒரு நாள் 11 இருந்தோம்னா எனக்கு 50 மூடை 80 மூடை அள்ளி குமிச்சு வச்சுருவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதை வந்து அவங்க அள்ளி போவாங்க.
இப்போ நீ ஒரு கும்பலாக போட மாட்டேன், சாக்கில் அள்ளி வச்சுருவீங்களா?
இல்லைங்கண்ணே, நாங்கள் கும்பலாக போட்டுருவோம்.
ஆ. ஆ.
அவங்க வியாபாரி வந்து நம்ம ஊருக்காரங்க தான் வியாபாரம் பார்க்குறாங்க.
ஆ. சரி சரி சரி.
அவங்க வந்து அள்ளி கேரளாவுக்கு அனுப்பி விட்ருவாங்க.
சரி சரி.
அவங்க நம்பர் வச்சுருக்காங்க.
ஆ.
அள்ளி மூடை ஆட்டி விட்ருவாங்க.
ஆ.
இந்த இன்னைக்கு கூட 40 சாக்கு அள்ளியிருக்காங்க.
ஆ.
அள்ளிட்டு போயிட்டாங்க.
சரி சரி. நீ அம்மாங்க வந்து ஒரு இடத்துல குமிச்சு போட்டு போயிடுவாங்க.
அதெல்லாம் அள்ளிடுவாங்க. குமிச்சு போட்டுருவாங்கண்ணே.
ஆ.
அப்படியே முடியாட்டாலும் ஒரு ஆள் கூலி ஆள் விட்டுருவோம்ண்ணே.
ஆ.
கூலி ஆள் விட்டாச்சும் அள்ளி போட்டுருவோம்.
ஆ.
இல்லைன்னா அக்கா மேய அண்ணே அண்ணன் சமைச்சாலும் இவங்க வந்து அள்ளி போட்டுருவாங்க.
ஆ. ஆ. சரி சரி சரி.
எப்படின்னு சொந்தக்காரங்க வச்சு அள்ளி போட்டுருவாங்க.
ஆ. அம்மா ஒரு 100 ரூவாய்க்கு 300 ரூவாய்க்கு சம்பளத்தை கொடுத்து அள்ளி போட்டு.
சொந்தக்காரங்க வந்தால் சம்பளம் கொடுக்க மாட்டோம்ண்ணே.
ஆ.
ஆளுக்கு பாதியாக வச்சுருப்போம்.
சரி சரி சரி.
இப்போ மேய்ச்சல் இல்லாதனால அண்ணன் ஊருக்கு பற்றி போயிட்டார்.
ஆ.
இல்லை நான் மாட்டுக்கு போனால் அவர் அள்ளுவார், அவர் மாட்டுக்கு போனால் நான் சாணி அள்ளுவேன்.
ஆ. அண்ணன் மாடு எங்கே கிடக்கு?
அண்ணன் மாடு இங்கே திருச்சியில் போட்டிருக்காருண்ணே.
ஐயப்பன் அண்ணே.
முனிசாமி.
சரிண்ணே சரி.